அவருடைய அரசியல் பற்றி சொல்லணும்னா, முதல்ல வந்து நல்லா சனாதன எதிர்ப்பாளராக ஃபஸ்ட்டு இருந்தார் சீமான் அவர்கள். இப்போ வந்து எப்படின்னா அவருடைய கருத்துக்களெல்லாம் வந்து சனாதனத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு கருத்தாக தெரியுது. முதல்ல வந்து நாம் தமிழர் என்கின்ற ஒரு கொள்கையில் அங்கே வந்து இலங்கையில் நடந்த உச்சக்கட்ட போருக்கு வந்து அவர் வந்து குரல் கொடுத்தாரு. அவரோட வந்து தலைவர் திருமாவும் இன்றைக்கி வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழர்களுக்காக அங்கே இருக்கிற இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சனாதனத்தை எதிர்க்கிறார். சனாதனம்னா ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற சங் பரிவார கூட்டத்தை எதிர்க்கிறார். அண்ணன் சீமா அவர்கள் வந்து அதுக்கு முன்னே வைத்த கோரிக்கைகள், அதுக்கு முன்னே எடுத்த ஒரு அந்த கொ கொள்கை கோட்பாடுகள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அந்த சனாதனத்தை நோக்கி போகிற மாதிரி அவருடைய கருத்துக்கள் இருக்குது. அதான்
இப்போ அவரோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில அரசியல் தலைவர்லாம் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய அரசியல் பற்றி என்ன?
அண்ணாமலை அவர்களை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து அதான் நான் சொன்னல, அதை சனாதன சங் பரிவார்கள் கூட்டத்தினுடைய அங்கே மேல்மட்டத்தில் மோடி ஆட்சி என்ன சொல்கிறார்களோ அதை தான் இங்கே வந்து தமிழகத்தில் சொல்லிகிட்டு இருக்காரு. அதாவது தமிழர்களுக்காக அவர் வந்து ஒன்றும் தன்னிச்சையாக வந்து ஒரு கருத்துக்களை சொல்ல அவரால் முடியாது. தலைவர் திருமா அவர்கள் வந்து தன்னிச்சையாக சங் பரிவார்களை சனாதனவாதிகள் எதிர்ப்பார். அதுமாதிரி அண்ணாமலை அரசியல் வந்து இங்கே பிஜேபிக்கு இங்கே வந்து வேலை இல்லை அப்படின்றத என்னோடய கருத்து.
இப்போ திருமா அவர்களை வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க பெருசாக குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, அந்த கூட்டணிக்கு போயிடுறாருங்கிறாங்க. அதுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும்னா என்னென்ன சொல்லி கூட்டணி போகிறது அது என்ன மாதிரி பார்க்குறது?
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா,
ஏன்னா ஒரே ஒரு கேள்வி, ஏன்னா அவர் வந்து முன்பு இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் திமுகவும் நீங்கள் சொல்கிற சீமானோட பயங்கரமாக எதிர்த்தவர், அதுக்கு பெரிய காரணமாக வச்சுருந்தார்.
ஆமாம்,
இப்போ வரைக்கும் அதை சொல்லுவார். அப்படி இருந்தும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டணி போயிருக்காரு அப்படின்னு தான் இவங்க வைக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
இன்றைய காலகட்டத்தின் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் பார்க்கும்போது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து எடுத்திருக்கிற அந்த அரசியல் யுக்தி என்பது ஒரு சிறந்த ஒரு யுக்தியாக தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் சொல்கிறது வந்து காங்கிரஸ் கூட ஏன் கூட்டணி வச்சார், திராவிட கட்சிகளோட ஏன் கூட்டணி வைக்கிறான்ற கேள்வியை முன் வைக்கிறீங்களா? இன்றைய காலகட்டத்தினுடைய அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அதான் சொன்னல, சங் பரிவாரர்கள், ஆர்எஸ்எஸ், அந்த பிஜேபியுடைய சனாதனத்தினுடைய அரசியலை வீழ்த்தணும்னா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்திருக்கிற அரசியல் வந்து ஒரு நியாயமானதுன்னு சொல்கிறேன்.
இல்லை, அதான் அவர்களோட வந்து இப்போ கூட்டணி வச்சுட்டு இவங்களை எதிர்க்கணுங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் வந்து முன்பு ஒரு காலத்தில் வந்து எதிரியாக பார்த்த ஒரு ஆட்கள்லாம் வந்து இப்போ ராஜபக்சே அவர்கள் வந்து கை குலுக்குனதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்னென்ன பதில் சொல்கிற மாதிரி இருக்கு?
அதான் அந்த தலைவர் வந்து ஏக நிறைய இதில் வீடியோவில் சொல்லியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் வந்து தலைவர் வந்து அன்றைக்கி சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த இலங்கை தமிழர்கள் பகுதியை போய் பார்வையிட போகும்போது தலைவர் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு யதார்த்தமாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வு, எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துல அரசியல் ரீதியாக வந்து அவர் வந்து கை கொடுக்குறாரு. தலைவர் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை கை கொடுக்குறாரு. அப்போ ஆனால் ராஜபக்சே சொன்னாராம், இவர் தான் பிரபாகரனுடைய நண்பர், திருமாவளவன் நெருங்கிய நண்பர், இவர் இருந்தால் அங்கேயே வந்து இந்த போர் பண்ண நடக்கும்போது இவர் இருந்தால் இவரும் காலியாக இருப்பார்னு சொன்னாங்க.
ரொம்ப நெருங்கிய
தலைவர் நிறைய சொல்லியிருக்கார். அது தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் தலைவர் வந்து அதை வந்து நம்ம தமிழுக்கு எதிரான ஒரு நம்ம பல பல லட்சம் தமிழை கொன்று குவித்த ராஜபக்சே கை கொடுக்கும்போது அவருக்கும் ஒரு அந்த மன உளைச்சல் இருந்திருக்கும். தவிர்க்க முடியாத சூழ்நிலை தலைவர் வந்து அங்கே கை கொடுக்குறாரு.
இல்லை, இப்போ இந்த ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கிறாங்களாண்ணா, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ இது சொல்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வருஷமாக என்னமோ பேசுகிற ஒரு ஆட்களாக இருக்காங்க. ஆனால் அவர் வந்து பல வருஷமாக அரசியல் நின்றுருக்க ஒரு ஆளாக இருக்கார்.
ஆமாம்,
அவர் மேலே இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறது நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
அதாவது விமர்சனங்களை கடந்தால் தான் வந்து எதையுமே சாதிக்க முடியும். தலைவர் மீது வந்து அப்போலேருந்து சாதிவாதிகள் மதவாதிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி வந்து அண்ணன் சீமா, நம்ம அண்ணன் சீமா இருக்கார்ல, அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னே வந்து நாம் தமிழர் சாதி மத ஒழிப்பு அந்த கொள்கை கோட்பாடில் மதவாதத்தை எதிர்த்து நின்னார். இன்றைக்கி அவர் கூட இன்றைக்கி வந்து கொஞ்சம் சனாதனத்தினுடைய சிக்கல் மாற்றுறதுக்கு மாதிரி.
ஆனால் அவர் வந்து அது ஒரு பண்பாட்டு மீட்சிங்கிறாரு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பண்பாட்டு மீட்சி என்பது எப்படி? அது பண்பாட்டு மீட்சி. நாம் தமிழர்னா சாதி மத ஒழிப்பை பற்றி பேசணும், சமத்துவத்தை பேச பேசணும், சனாதனத்தை பற்றி பேசணும். சமத்துவம், சனாதனம், சகோதரத்துவம் இருந்தால் தான் அதை வந்து நம்ம வந்து ஒரு பொது உடைமையாக பார்க்க முடியும். தலைவர் திரும்ப வந்து சனாதனம் இருக்கக்கூடாது, சகோதரத்துவம் உருவாகணும், சமத்துவம் உருவாகணும்னா சாதி மத எதிர்ப்பு, சனாதனத்தினுடைய அந்த பழமைவாதத்தை எதிர்க்கிறார். அதுதான் தலைவரோட கொள்கை.
இப்போ கடைசியாக ஒரு கொள்கை ரீதியாக நிற்கணுமா கட்சி ரீதியாக நிற்கணுமான்னு ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து நான் அந்த கட்சியை வந்து எனக்கு எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குன்னு நான் நிற்க வைக்காமலே என்கிட்ட எல்லாரும் கூட்டணிக்கு வராங்கன்ட்டு திருமா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி நான் பார்க்குறீங்க?
புரியல எப்படி சார்?
அவர் வந்து எனக்கு ஓட் பேங்க் எவ்வளோ இருக்குன்னு நான் நிரூபிக்கல, ஆனாலும் என்கிட்ட டிஎம்கே ஏடிஎம்கே வந்து பேசுகிறாங்க. இத்தனை வருஷமாக நான் வந்து கட்சியை இது பண்ணிட்டு வந்திருக்கேன், இது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். இப்போ எங்கள் நாம் தமிழர் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொள்கை அதெல்லாம் விட்டுட்டு கட்சி மட்டும் டெவலப் பண்ணோன்னா அப்படிப்பட்ட கட்சி எதுக்கு, நம்ம கொள்கை தானே நிற்கணும் அப்படிங்கிறாங்க. இது இந்த முரணை எப்போ நான் பார்க்குறேன்?
தலைவர் வந்து கொள்கையிலேருந்து ஒருபோதும் அவர் வந்து விலகி நிற்கலல்ல. திருமாவளவன் வந்து ஐந்து கோட்பாட்டின் வழியில் தான் அந்த ஐந்து கூம்புகள் நட்சத்திரத்தை வந்து கொடியாக உருவாக்கினார். சாதி ஒழிப்பு, பெண்ணடிமைத்தனம் மீட்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, தொழிலாளர் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வியூகங்கள். அதுலேருந்து எங்கன்னா பிசைவு இருக்கார தலைவர்? இல்லை இல்லை. சனாதனம் முதல்ல வந்து பழமைவாதம் ஒழிஞ்சால் மதம், சாதி மதம் ஒழிய முடியும், ஒழிக்கலாம். சகோதரத்துவம் உருவானால் தான் நம்ம சமத்துவம் படைக்க முடியும். தலைவர் திரும்ப வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதிகாரத்தை நம்ம கையில் கொண்டு வரணும். அதிகாரம் வந்தால் தான் நீ வந்து அந்த அதிகாரத்தில் வந்து பங்கெடுக்க முடியும்.
ஆனால் வருங்காலத்தில் இவங்களோட கூட்டணி இணைஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது சீமான் அவர்கள், திருமா அவர்கள் இவங்கெல்லாம் கூட்டணி இணைஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தலைவர் அவர்கள் வந்து அதை முடிவு, அதாவது தொண்டர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து எடுக்கும்.
இல்லை இல்லை, நான் நீங்கள் நினைக்கிறது இப்போ அவங்க எப்படி வேணாலும் தெரியும், நம்ம நம்மளுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி.
தலைவர் கொள்கையே எங்களுடைய கொள்கை, தொண்டர்கள் கொள்கை. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருபோதும் இந்த தமிழ்நாட்டில் சனாதனத்தை நாங்கள் எதிர்ப்போம், மதவாதிகளோடும் சாதிவாதிகளோடும் நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம். அப்படி சீமா வந்து சொன்னார்னா கண்டிப்பாக தலைவர்லாம் ஒன்றிணைவார். ஆமாம்.
நன்றி.